இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள். பாருங்க, ஒரு விவசாயி விதையை விதைக்கிறதுக்கென்று அவனுக்கு ஒரு காலத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, விதைத்த விதையை கெம்பீரத்தோடு அறுப்பதற்கும் கர்த்தர் அவனுக்கு ஒரு காலத்தை கொடுத்திருக்கிறார். இந்த ரெண்டு காலத்திற்கும் இடைப்பட்ட ஒரு காலம் உண்டு. அவன் விதை விதைத்த பிறகு தான் விதைத்த விதை எப்படி வருமோ, அதற்கு நன்றாக அந்த சீசன்ல மழை வருமா அது அவனுக்கு தெரியாது. இல்லாவிட்டால் புயல் காற்று அடித்து பெருமழை பொழிந்து என்னுடைய ஆசீர்வாதத்தை அது கெடுத்து விடுமோ, அதுவும் அவனுக்கு தெரியாது. ஆனால் அந்த இடைப்பட்ட காலத்துல அவன் விசுவாசத்தோடு அவன் காத்திருக்கிறான். இந்த இடைப்பட்ட காலம் ரொம்ப சைலண்டாக இருக்கும், ரொம்ப அமைதியா இருக்கும், என்ன நடக்கும்னு தெரியாது. பாருங்க, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் கூட வெள்ளிக்கிழமை அன்று அவர் பாடுபட்டு சிலுவையில மரித்தார். பாருங்க, இன்றைய தினம் ரொம்ப சைலண்டாக இருக்கும். அதாவது நேற்றைய தினம் பெரிய வெள்ளிக்கிழமை என்றால் இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு நேற்றுக்கிழமை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாளை நம்ம கொண்டாட இருக்கிறோம். இந்த இடைப்பட்ட காலம் எப்படி இருந்திருக்கும்? ரொம்ப சைலண்டா இருக்கும், அமைதியா இருந்திருக்கும். என்ன நடக்கும் என்று யாருக்குமே தெரியாது. ஆனாலும் ஆண்டவர் தான் சொன்னபடியே அவர் உயிர் தெழுந்தார். அவர் வெற்றி வீரராக உயிர் தெழுந்ததை நம்ம வேதத்துல பார்க்கலாம். அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாமும் ஆசீர்வாதத்தோடு வெற்றியோடு இருக்க வேண்டும் என்றுதான் கர்த்தர் விரும்புகிறார். அப்போ நம்ம இடைப்பட்ட காலத்துல நாம் எப்படி இருக்க வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். பாருங்க, அன்னாளுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும் பொழுது அன்னாள் தனக்கு ஒரு குழந்தை இல்லை என்று சொல்லி ரொம்ப கஷ்டப்படுகிறாள், ரொம்ப அவமானத்தை அவள் அடைகிறாள். பாருங்க, எல்லாரும் அவளை எவ்வளவு கேலி பண்ணியிருப்பாங்க. பாரு, உனக்கு கல்யாணமாகி இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, உனக்கு ஒரு குழந்தை இல்லையே, நீ மலடியா இருக்கியே, இப்படியெல்லாம் அவளை வேதனைப்படுத்தி இருப்பாங்க. அவள் கண்ணீரோடு தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு இருப்பதை வேதத்தில் பார்க்கலாம். ஆனால் அவள் விதையை விதைக்கிறாள். எங்க விதைக்கிறாள் பாருங்க, ஆண்டவருடைய சன்னிதானத்துல, கர்த்தருடைய சன்னிதானத்துல அவள் கண்ணீரோடு அந்த விதையை விதைக்கிறாள். அந்த விதையை அவள் விதைத்த பிறகு வேதம் சொல்லுகிறது, அவள் துக்கமுகமாயிருக்கவில்லை. அல்லேலூயா. அவள் விதையை விதைச்சிட்டா ஆண்டவருடைய சன்னிதானத்துல. தனக்கு ஒரு குழந்தை வேண்டும், நான் குழந்தை இல்லாம கஷ்டப்படுகிறேன் என்று சொல்லி கண்ணீரோடு அவள் அந்த விதையை விதைச்சிட்டா ஆண்டவருடைய பாதத்துல. இப்போ அவள் என்ன செய்கிறாள்? வேதம் சொன்னது போல அவள் துக்கமுகமாக இருக்கவில்லை. அவள் துக்கமாக இருந்ததில் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவள் விசுவாசத்துல பலம் கொண்டவளாக மாறினாள்.
அவள் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் விதைப்பதற்கு முன்பதாக அவள் கண்ணீரோடு அலைந்து திரிந்தாள், வேதனையோடு அலைந்து திரிந்தாள். யாரெல்லாம் என்னை வேதனைப்படுத்துறாங்களே, என்னை அவமானப்படுத்துறாங்களே, இப்படியாக சொல்லி அவள் அலைந்து திரிந்திருப்பாள். ஆனால் கர்த்தருடைய சன்னிதானத்தில் அந்த விதையை அவள் விதைத்த பிறகு அவள் முழுவதுமாக கர்த்தரை சார்ந்து கொண்டாள். அவளுடைய விசுவாசம் பலப்பட்டதாக மாறினது. அதுதான் அங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் கூட விதையை விதைச்சிட்டு கவலையோடு கூட நீங்க காத்திருக்கிற ஒரு நேரமாக இது இருக்கலாம். சில பேர் தங்களுக்கு ஒரு வியாபாரம் வேண்டும் என்று நீங்க கர்த்தருடைய பாதத்தில் அந்த விதையை விதைச்சிருப்பீங்க. உங்களுக்கு ஏற்ற முதலீடு இல்லை, ஆனாலும் விசுவாசத்தோடு அந்த விதையை நீங்க விதைச்சிட்டீங்க. சில பேர் வேலைக்காக நீங்க முயற்சி பண்ணி கொண்டு இருப்பீங்க, அந்த வேலை கிடைக்க வேண்டும் என்று கர்த்தருடைய சன்னிதானத்தில் அந்த விதையை விதைச்சிட்டீங்க. சில பேர் குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதம் இல்லைன்னா தங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் வேண்டும் என்று சொல்லி ஒரு விதையை ஆண்டவருடைய சன்னிதானத்தில் விதைச்சிட்டீங்க. இன்னும் அந்த ஆசீர்வாதம் செழுமையான ஆசீர்வாதமாக மாறவில்லை. நீங்கள் எதிர்பார்த்த ஆசீர்வாதம் உங்க கைகளில் கிடைக்கல. ஆனால் இந்த இடைப்பட்ட காலம், இந்த இடைப்பட்ட காலத்துல உங்களுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நீங்க விதை விதைச்ச பிறகு இன்னும் நீங்க கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? நீங்க விதை விதைச்ச பிறகு இது எப்படி ஆகுமோ, இது இப்படி தோற்று போய் விடுமோ, இல்லைன்னா எனக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்காதோ, இப்படியாக நீங்க வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? இல்லாவிட்டால் நான் என்னுடைய ஆண்டவருடைய சன்னிதானத்துல விதைச்சிட்டேன்ப்பா, இனிமேல் எனக்கு ஒரு கவலையுமே இல்லை, அந்த பாரத்தை நான் ஏசப்பாவின் இடத்துல கொடுத்துட்டேன், இனி நான் அந்த பாரத்தை நான் சுமக்க மாட்டேன், அவர் சுமந்து கொள்வார், எனக்கு என்ன வேண்டுமோ அதை அவர் தருவார் என்கிற அந்த விசுவாசம் இன்றைக்கு நமக்கு இருக்கிறதா? இதைத்தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்னாள் அப்படித்தான் அவள் விசுவாசித்தாள். ஆனால் அவளுடைய விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்தி அவளுக்கு ஏற்ற வேளையில நல்ல ஒரு ஆண் குழந்தையை கர்த்தர் கொடுத்து அவளை ஆசீர்வதித்தார். அதே போல இன்றைக்கும் உங்களை ஆசீர்வதிக்க ஏசப்பா ஆயத்தமாக இருக்கிறார். நீங்க கண்ணீரோடு விதைத்த விதைய கம்பீரத்தோடு அறுக்கிற ஒரு காலத்தை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் அன்னாளை போல நாமும் கூட விசுவாசமாக இருந்து விசுவாசமாக நம்ம யாரை பற்றியும் கவலைப்படாதபடி, துக்கமுகமாக இருக்காதபடி, சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் என் இயேசப்பா எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று அந்த விசுவாசத்தோடு இந்த காலங்களை நீங்கள் கடந்து வருவீர்களானால் நிச்சயமாகவே நீங்கள் கம்பீரத்தோடு அறுக்கிற ஒரு காலத்தை கர்த்தர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து ஆசீர்வதித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் இயேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றியப்பா. இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் கண்ணீரோடு விதைத்திருக்கிறார்களோ, அந்த விதையை அவர்கள் கம்பீரத்தோடு அறுவடை செய்கிற நீங்க காலத்தை வைத்திருக்கிறீங்க, அதற்காக நன்றியப்பா. அந்த காலங்களை இவர்கள் பார்க்கிற அந்த நாள் வரைக்கும் அப்பா விசுவாசத்துல பலப்பட்டவர்களாக அன்னாளை போல துக்க முகமா இல்லாதபடிக்கு விசுவாசத்தோடு சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு அந்த காலத்தை அந்த ஆசீர்வாதத்தை இவர்கள் பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.